Good morning friends, happy Sunday. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. அடுத்த கட்டத்தில் சமர்ப்பணத்தை நினைவு கூறும் அளவுக்கு பிரச்சனை இடம் கொடுக்காது. பிரச்சனையை ஒதுக்கி வைத்து எண்ணம், உணர்வு, செயல் ஆகிய மூன்றையும் சமர்ப்பணம் செய்தால், பூர்ண சமர்ப்பணத்தின் கீழ் கொண்டு வந்தால் பிரச்சனை நகர ஆரம்பிக்கும், தீரும். அப்படியும் தடை இருந்தால் பாஸ்ட் கான்சன்ட்ரேஷன் அப்பிரச்சனையின் பூர்வோந்தரத்தை சமர்ப்பணம் செய்தால் பிரச்சனை முழுவதும் கரையும், பூரணமாக விலகும். ஒருவரால் தொந்தரவான பிரச்சனை வந்த பின்னும் அன்னையை நினைவு கூற முடியும் என்றால், அதை சமர்ப்பணம் செய்ய முடியும் என்றால் அவரால் செய்ய முடியாதது ஒன்றில்லை எனலாம். இது பெரிய திறன். இத்திறன் கைக்கு வந்தால் அன்னையிடம் பெரிய பேறுகளை பெறலாம். எட்டு. வாய்ப்பை சமர்ப்பணம் செய்தல். சமர்ப்பணம் சம்பந்தப்பட்டவரை வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி தான் மிகவும் கடினம். வாய்ப்பை சமர்ப்பணம் செய்வது எளிதன்று, மிக கடினம். தொந்தரவான பிரச்சனை வந்துவிட்டால் அன்னையை மறந்து விடுவோம். அதன் பிறகும் அன்னை நினைவுள்ளவர் சிறந்த பக்தர். வாய்ப்பு அதைவிட சிரமம். ஒரு வாய்ப்பு வந்த பின் அன்னை நினைவு இருப்பது அரிது. அதன் பின்னும் அன்னை நினைவு இருந்தால் அவரை விட சிறந்த பக்தர் இல்லை எனலாம். தாசில்தார் போன்ற ஆபீசரை முனிசிபல் சேர்மன் நிறுத்தி விசாரித்து எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்ன பிறகு தாசில்தாருக்கு அன்னை நினைவு இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மனிதன் சாதாரணமானவன். வழியில் போய்கொண்டிருக்கும் ஒருவனை காரில் அவன் போகுமிடத்திற்கு கொண்டு போய்விட்டால், பேங்க் ஏஜென்ட் வாடிக்கைக்காரருக்கு உங்களுக்கு பேங்கில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பணம் கொடுக்கலாம் என்று சொல்லிவிட்டால், கதாசிரியரை பார்த்து ஒரு புத்தகம் வெளியிடுபவர் உங்களை கதையை நான் வெளியிட விரும்புகிறேன் என்றால், நம் தெருவில் வசிக்கும் பார்லிமெண்ட் மெம்பர் தம் வீட்டு விருந்துக்கு அழைத்து விட்டால் மனிதன் தன் நிலையிழந்து போகிறான். அன்னை மட்டும் அல் அல்வர், அவனுக்கு எல்லாம் மறந்து போகிறது. வாய்ப்பை சமர்ப்பணம் செய்வது என்ற பிரச்சனைக்கு இடமில்லை. அன்னை இவை போன்ற வாய்ப்புகளை மட்டும் கொடுப்பதில்லை. மலை போன்ற மனதிடம் உள்ளவனுக்கும் நிலை குலையும்படியான வாய்ப்பை அளிப்பது அன்னையின் வழக்கம். அன்னையின் ராஜ்யத்தில் பள்ளி ஆசிரியரை துணைவேந்தர் வீடு தேடி வந்து பார்ப்பார். பிரதம மந்திரியின் அந்தரங்க நண்பர் எளிய பக்தனை நெருங்கி வந்து உங்களை பார்க்கவே வந்தேன், இன்னும் கொஞ்சம் நாழி உங்களிடம் பேச பிரியப்படுகிறேன் என்பார். எங்கள் நாட்டு ப பார்லிமெண்டில் நீங்கள் வந்து உரையாற்ற வேண்டும் என்று சொந்த ஊர் அசம்பிளியிலும் பேசாதவருக்கு அழைப்பு வரும். இவர் போன்ற வாய்ப்புகள் வந்த பின்னும் அன்னையை நினைப்பது, சமர்ப்பணம் செய்வது, தொடர்ந்து எல்லா எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் செயல்களையும் அந்த வாய்ப்புடன் தொடர்புள்ள அனைத்தையும் ஒருவர் சமர்ப்பணம் செய்கிறார் எனில் அது பெரும் சிறப்பு, உயர் தனி சிறப்பு. அவர்கள் நிகழ்ச்சிகளால் பாதிக்கப்படாதவர்கள்,
தன்னிலை குலையாதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு டிசிப்ளின் கட்டுப்பாட்டை நாம் மேற்கொண்டு சாதித்தால் அது பெரும் சாதனையாகும்.